ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நாம் எக் நூடுல்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பத்து பீன்ஸ் கட் பண்ணியிருக்கு, ஒரு பெரிய கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோல முட்டைகோஸ், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு மிளகாய். இனி ஸ்டவ்வில் ஒரு ரெண்டு லிட்டர் போல் தண்ணி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட வேண்டியதுதான். இனி தண்ணி கொதிக்க போகிற நேரத்தில் நாம் நூடுல்ஸை உள்ளே போடலாம். தண்ணி நல்லா சூடாயிட்டு நாம் இப்போ இதில் ஒரு நாலு நூடுல்ஸை போடுவோம். இது கொதித்ததுக்கப்புறம் ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரை வேகிறதுக்கு ஆகும். நூடுல்ஸ் வெந்துட்டு என்ன நம்ம இதை வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. இனிமேல் நம்ம இதில் கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்து அலசி எடுத்துக்குவோம். இப்படி ஒரு பெரிய பாத்திரத்தில் விரித்து ஆற வச்சுருவோம். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம். ஊற்றிட்டு அதில் ஒரு நாலு முட்டையை அடித்து ஊற்றுவோம். அதில் என்ன முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டு நல்லா பொடிசாக கிண்டி விட்டுறணும், பொடியாக்கிடணும். நல்லா பொடியாயிட்டு இனிமேல் இதை எடுத்து வச்சுக்கிடுவோம் தனியாக. முட்டையை வரட்டின பாத்திரத்திலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம். அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே அந்த ரெண்டு மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கலந்து விடணும். இனி அது கூட நறுக்கி வச்சுருக்கிற முட்டைகோஸ், பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம்.
இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். காய்கறி வதங்கிட்டு நாம் இனிமேல் இது கூட ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றி நல்லா கலந்துக்கிடணும். இனி நூடுல்ஸை போட்டுருவோம். கிண்டி விடலாம். இனி இது கூட வரட்டி வச்சுருக்க முட்டையை கலந்துடுவோம். அது கூட ஒரு ஸ்பூன் நல்ல மிளகுத்தூள் போட்டு கலந்து விட்டுறணும். இனி இறக்கிடலாம். சுவையான எக் நூடுல்ஸ் ரெடி ஆயிட்டு.